ரூம்ல இருந்து, சின்ன ரூம்ல இருந்து. எங்க விட்டாங்க? ஏன் என்ன செஞ்சுட்டு இருக்க? இந்தா இன்னைக்கு குளிப்பாட்டி விடுந்தா அவனுக்கு. சாயந்தரம் குளிப்பாட்டி போட்டு. ஆ? சொல்லிட்டு உட்காந்துருக்கான் குளிப்பாட்டி விடுங்க. குளிப்பாட்டி போட்டா? குளிப்பாட்டியாப்பா? ஆய் பண்ணிட்டியாப்பா? எங்கப்பா? காட்டு, சூத்த காட்டு. சூத்த காட்டு. இந்த செடி பாரு. ஆ? சூத்த காட்டுங்கிறா, செடி. தூக்கம் வருதா? உச்சா இருந்துட்டு தூக்கம் வருதா? அதான் உச்சா போயிட்டியா இல்லையா? போய் பேசிட்டு வந்து படுத்துக்க, அம்மாவோட தூங்கு. கிளம்பு. அதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. ஏன்னா நல்ல பிள்ளை இல்லை நீ. கிளம்பு, போய் உச்சா இருந்துட்டு வா, போ. போ. கால்சட்டை கழட்டிட்டு கால்சட்டையை போட்டுக்கலாம். கிளம்பாம வயித்த வலிக்காம போறான். வா, கிளம்பு, கிளம்பு, கிளம்பு. நீ என்ன சொன்ன பேச்ச கேட்கறன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இந்த பையன் தான் ஒரு நாத்த பையன். சரி, வா. கழட்டு. போ, உள்ள போ, போ. போ, நேரா போ. நேரா போ. நீ எங்க போகுது?
கடப்பா வீட்டு மேல கொட்டுது மொள மொளன்னு. அப்படி சொல்ல விட்டுங்க, தடுமாறி விழுந்துருங்க பட்டுன்னு போகும்போது நல்லா காஞ்சிருக்கான்.
5 நிமிஷம் ஆனாலும் யாரும் வர மாட்டாங்களோ?
ஏய் நீ ஏன் தாண்டா இங்கே வா, பாதியில மாட்டிக்க ஆடு குட்டி இருந்துச்சுன்னா புழுக்க
ஓ ஓ,
மோர் கொஞ்சம் விட்டுட்டு தலையில.
என்ன உள்ள
உட்காருங்க, கீழே உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க. உட்காரு. ஆ போதும், நிறைய விட்டு கால் சட்டி எடுத்து போட்டோம். ஆத்தா தொட்டு கால் சட்டி எடுத்து போட்டுக்கிறோம். உனக்கு இல்லை, இங்க வா, சோறு தின்னு வந்து நீ வா, இங்க வா, நீ சாப்பிடு அப்படியா? இந்தா ஆகாட்டு. யாரு? என்னம்மா
வாங்க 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 கியூல் ப்ரோ வாங்க.
எப்படியா?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஏ
நலமா இருக்கீங்களா?
வாழைப்பழம் கால் சட்டி விடு.
சாப்பிட்டீங்களா?
வா.
ஆமா, உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, கால் அடிபட்டுன்னு சொன்னீங்களே, நல்லா இருக்கா?
விழுந்துருவ. அப்பு ஆட்டம் போடாதடா, ரொம்ப சொல்றான் பாரு.
Good morning, good morning bro, good morning.
இந்த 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 தாத்தா என்னப்பா சொல்லுது? தாத்தா என்ன சொல்லுது தம்பி?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நமக்கு என்ன, நம்ம ஜாலியாக இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போகுது?
இல்ல இல்ல, மரத்துக்கு மருந்தெல்லாம் அடிக்கல. அது எந்த மருந்தும் அடிக்கிறது இல்ல, அது அப்படியே தான் வளருது. மருந்தெல்லாம் எதுவும் மருந்து உரம் எதுவுமே கிடையாது. ஆட்டு சாணி தான்.
என்ன பண்ண சொல்ற?
மருந்தெல்லாம் அடிக்கல. அது மழை பெஞ்சு அப்படி தண்ணி பட்டு இருக்குது.
சோறு தின்னு எப்படியா?
மழை தூர்னது.
ஊது இன்னும் பார்க்க.
நான் எங்க போய் மருந்து அடிச்சேன்?
அப்போ இந்த எப்படியா இருந்தா சோறு சோறு வாங்கிக்கோங்க. அது உரைக்குது. இங்க எடுத்து தின்னு வேணுமா? குழம்பு இங்க அப்ப எடுத்து தின்னு.
அது இந்த ஃபேனு ஓடுது.
அதை உழுவுது.
விட்டீங்களா? ரொம்ப நன்றி மூர்த்தி ப்ரோ, பாய்.
வேண்டாம், இதுவே திங்கக்கூடாது. ஆமாடி, ஆமா,
இல்லை ப்ரோ, இப்பதான் டீ குடித்தேன். இனிமேல் தான் சாப்பிடணும். நம்ம சாப்பிட 10 மணி 11 மணி மேலே ஆயிடும். ஒரு சில நாள் 2 மணி ஆகிடும். இன்னைக்கு நேரத்தோட கிளம்பிட்டேன். 6 மணிக்கெல்லாம், 6, 6:30க்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
சோறு
அப்போ நீங்கள் நேரத்தோட சாப்பிட்ருவேன் ஒரு 9 மணி 10 மணிக்கெல்லாம்.
சரி,
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
என்ன தண்ணி ஊற்றுது? என்ன? இந்தா இந்தா. சோறு அப்பாவுக்கு அது ஒண்ணுதான் சோறு. இந்தா இந்தா.
போதுமா? செயின் மாட்டி இருக்குன்னு சொல்ல. இந்தாப்பு. இந்தாப்பு.
ஹலோ.
இந்தா. இந்தாடி.
ஹலோ.
எதுலப்பா? உன் பிள்ளையா? ஐயோ,
உனக்கு எழுதி விடு. நீ வந்து ஏன் உப்பு கூப்பனை பிடிக்கல?
இந்த வாழைக்காய் வச்சிருக்கேன் பாரு. உப்பு ரொம்ப போடாம இருக்கு. உப்பு போட்டு. இந்தாப்பு. இரு, அப்புறம். இந்தா, வாழைக்காய் வச்சிருக்கேன் பாரு.
கேட்பாங்க.
இந்த கொஞ்சோண்டு வாயில வைக்க. தண்ணி குடி.
பாவப்படுத்தல.
போதுமா?
ஆ சரி, உன் நம்பரை கொடு. இங்கே உள்ள அக்கௌண்ட்டை. ஆ, உன் அக்கௌண்ட் நம்பரை கொடு. ஆ சரி.
யாரு?
திவ்யா என்னட்ட கேட்குறா? ஆண்டா 1000 ரூபா காசு எழுதி விடவா?
எழுதுறவா வேண்டாமா?
யாருக்கு? வயிறு வாங்கவே இல்லையா?
எழுதியே விடலாமா?
பைத்தியமா?
அப்புறம் எழுதி விட்டாதானே வரும்.
ஏப்பா
இவன் எல்லாமே கொண்டு போய் குரூப்பெல்லாம் வந்து இவனோடய கொண்டு போய் கொடுத்துருக்குறான். அங்க வந்து பொம்பளைக்கு தான் பணம் அப்படின்னு சொன்னவன தானே என்னோட குரூப்பை வாங்கியிருக்கிறான்.
இவன் சுத்தமா எழுதி விடலையா? அதான் இப்ப குடும்பத்தை உங்களுக்கு ஃபுல்லா எழுதுறா போறான்.
காலை காலு
அதான் நான் எழுதவா வேண்டாமாங்கிறா. அப்படியே எழுது.
காலில் மாட்டிருக்கு பாரு கொலுசுல.
கூப்பனை தான் பிடிக்கிட்டு விட்டால கேட்டா வெளிநாட்டுல இருக்கிறான். நான் சொல்றேன்னா போன பாரு, அவன் செல்லு எந்த இதுவும் இல்லை.
இது மட்டும் பாஸ்புக் மட்டும்தான் இருக்கு, அதெல்லாம்
போன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ உடனே கேட்டீங்கன்னா நான் எங்க வாங்க முடியும்னு என்னோட ஆதாரத்தை வச்சு எழுதி உன் அக்கௌண்ட் நம்பரை சொல்லுங்க.
அப்ப ஏன் வரல அப்படின்னு இருப்பாங்க.
அவன் அப்படி நினைச்சிருந்தா எதுக்கு சொல்லுவானா அன்னைக்கு? அப்ப அவன் ஊப்பர் அவன் வச்சிருந்தான். இப்பதான் வேண்டான்னுட்டானே அத.
வேற பொம்பளை தொடர்புல இருக்கான்.
அதனால ஊப்பர்ல வேற இது பத்திரிக்கையில பேங்க் போடக்கூடாதுன்னுட்டாங்க.
தம்பி
50,000 ரூபாய் 75,000 ரூபாய்
கையில பிடிக்கிறேன்னு இருக்காமா, வேற ஒண்ணும் இல்லை.
சீட்டு கட்டி அதில் போய்
சரி பாப்பா, நீ வா.
அதில் உனக்கு
அடிக்கக்கூடாது பாவம்.
தங்கா வாடா,
போகும்போது இப்ப 24,000 ரூபாயா.
வீட்டுக்கு வந்துட்டியா?
அடிச்சது திருப்பி அடிச்சுட்டு அப்புறம் அவங்க
அனிதாக்கா வாங்க வாங்க, வணக்கம்.
ஒரு கிலோ
எப்படி பாத்தீங்களா, எப்படி ஆயிட்டு நம்ம நிலைமை?
அடிச்சுட்டு அப்புறம் ஏன்டி அழுவுற? அவன் அழுவுறானா?
வாங்க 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 சக்தி அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
தாங்குற மாதிரியே இருக்கிறாம்மா.
கட் பண்ண போறேன்.
ஹோட்டல்லையா வேற? எங்க? எந்த ஹோட்டல்ல? பாஸ்கர் ஹோட்டல்ல.
என்னுடைய எல்லாம் இருந்து கோபமா போனீங்க சக்தி அண்ணா. அது சைலண்ட் லைவ் சக்தி அண்ணா. ஹாய், வாங்க செல்வம் வாங்க. கர்ணண்ணா அக்கா. கொடி வீரன் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
பார்சல்.
வணக்கம். இன்னும் இல்ல, இன்னும் இல்ல கொடிவீரன் சாப்பிடல. நம்ம சாப்பிட 10 மணி 11 மணிக்கு மேல ஆயிடும். இப்பதான் டீயே குடிச்சிருக்கிறேன்.
பாக்கெட்டு.
I am from
பேசியிருக்கியா? படிச்சிருக்காது.
கொடி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நலமா இருக்கேன்.
எங்க பார்சல் ஹோட்டல் வேற?
வில்லேஜ் மேடம் வணக்கம்.
முடியாதுங்க.
இல்ல, நல்ல பொம்பளை வேலை பார்க்க முடியாது. அங்க
கஷ்டத்துக்கு என்ன பண்ண முடியும் சொல்லுவோம்.
அவங்க விட்டாலும் ஈன்னு இழுக்கிறவன் மட்டும்தான் அங்க வேலை பார்க்க முடியும்.
கஷ்டத்துக்கு
நான் மல்லிகா போய் அங்க வேலை பார்த்தாலே ஏன் ஐட்டம் வராள அப்படின்னு சொன்னது ஓடிய விட்டால. அதோட
அது எப்படி இருந்தா
ஆமா, ஒருத்தன் லண்டன்ல இருக்கான், ஒரு பையன் சிங்கப்பூர்ல இருக்கான்.
என்ன குடும்பம்?
போன வருஷம் 24,000 படிக்க வச்சான்.
சரி, ஆளை போறேன்.
இந்த வருஷம் 24,000 வீட்டுக்கு வேணும்.
வணக்கம் கொடி அண்ணா. வணக்கம் வில்லேஜ் மேடம், சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு இந்த ஆஸ்பத்திரி செலவு வந்து கொரோனா அப்படின்னு சொன்னா அவன் காசு வேணும்ல.
10 கோடி அண்ணா.
படிச்சது எங்கேயாவது ஒரு மாசம் ஒரு 15,000 20,000.
அவன் ஊமை பையன்கிட்ட இருக்க முடியாம சின்ன தண்ணி
பல்லு பார்த்து கடிங்க, பார்த்து கொடி அண்ணா, பல்லு கொட்டி போகுது.
அவன் தான் அந்த வேலை பார்க்குறான்.
நான் இன்னும் சாப்பிடவில்லை, இனிமேதான் சாப்பிடணும்.
ஊமை பையன் தான் அங்க போட்ட பையன் அவன் தானே ஒரு
நீங்க சாப்பிட்டீங்களா கொடி அண்ணா?
வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ஒரு கேட்குமாண்ணா? அப்படிதானே பண்ணுவான்.
அதெல்லாம் பேசவே மாட்டான்.
பேசவே மாட்டானே. அவனை பார்த்தாது பேசவே மாட்டான் சுத்தமா.
டாக்டர் மகன் டாக்டர்
சரி, சுத்தமா பேச மாட்டானா?
தான் வந்துருவான்.
அவன்
தங்கத்துல
அவன் கயாவாசம் வந்து
அவன் இல்ல, இன்னும் உயரமா நல்லா இருப்பான்.
ஆமா ஆமா, ஏற்கனவே பல்லு வலி தான், டாக்டர்கிட்ட
ஃப்ரண்ட்ல வருவான்.
கல்யாணம் பண்ணி பொண்ணு இருக்கு, 3 பேர் இருக்கு.
போகணும் இருந்தேன்.
அவ ஒரு
சிரிச்சா பல்லு எல்லாம் விழுந்துரும் சொன்னாங்க.
சரி, எங்க விட்டா?
அதான் மேடம். ஓஹோ,
எங்க போனா?
சிரிச்சா பல்லு விழுந்துருன்னு சொன்னாங்களே, இது என்ன புதுவிதமான நோயா இருக்கு?
வாய்ப்பு
இவ்வளவு பிள்ளை ஆயிட்டு ஆனா வரல. இவ்வளவு வெளியே வச்சாதான் வருவாங்க.
அதான் தனியா போக பண்ணா.
அது கல்யாணம் கூட நான் கற்றுக்கிட்டாங்க. என்ன பண்ண கோயம்புத்தூரை பக்கம் போகணும்னு பார்த்தா உள்ள படிக்க முடியல அப்படின்னு.
ஓ அப்படிங்களா? அப்பதான் அப்ப நல்லா சிரிங்க,
அவன் வந்து போன எடுத்தா எடுக்கவே இல்லை. போன டாக்டர் போட்டுப்பான்.
நல்லா சிரிங்க, சிரிங்க, நல்லா சிரிங்க, எல்லா பல்லும் கொட்டட்டும்.
பிள்ளைக்கு உடம்பு சரியா அப்படின்னு பாக்கி எல்லா பிள்ளை
நானும் இனிமே தான் சாப்பிடணும். சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க சாப்பிடலாம், அனைவரும் வாருங்கள். என்ன சாப்பாடுன்னு சொன்னாதான் வருவோம்.
பஸ்ஸுக்கு யாரும் பேசல, நம்ம எதுக்கு வந்து
போதுமா?
அது வந்து பொண்ணு பிரச்சனையா?
பொம்பளை பிரச்சனை.
நான் போய் கடையில இருந்தாலும் அவங்க போய்
அதான் அதான் பொம்பளை பிரச்சனை. பொம்பளை ரெண்டு பிள்ளை இருக்கு.
அதான் எப்படி
நான் போய் காலையில இருந்தா கறி கடை வச்சிருக்கான்.
பையன்
ரெண்டு பொம்பளை பிள்ளை, ரெண்டு பிள்ளை இருக்கு அவருக்கு. கோயம்புத்தூர்ல கட்டி வச்ச போதூர்ல உள்ளதே. போதூர்ல எங்க சொத்து தரணும் அந்த பையன் வாங்கிட்டான். கல்யாணம் அந்த பையன் பண்ணல.
எந்த பையன்?
அது இப்ப வெட்டு வாங்கின பையன்.
பத்தாது பத்தாது, இன்னும் கொடி, இன்னும் கொஞ்சம் சிரிங்க.
சின்ன பையன் நல்லா இருப்பான்.
லாரியெல்லாம் இருக்கு அவருக்கு.
வேலைன்னா அவனை விட கிடையாது.
சித்தப்பனா பெரிய பொண்ணோட இந்த பொண்ணோட சித்தப்பன் தான் வெட்டுனது.
பெரிய பொண்ணு
அண்ணனும் சித்தப்பனும்.
நான் புதுக்கோட்டை வந்தேன் போனேன்.
கொழுந்த மோளை, சின்ன வாழு மோளை.
இந்தாப்பா. அது கல்யாணம் பண்ணி கொடுத்து கோயம்புத்தூர்ல கட்டி கொடுத்தது. அது என்ன பண்ணிட்டு இங்க போதடிக்கு இருந்திருக்கும். இப்படியே தொடர்புல ரொம்ப நாள் ஓடிட்டு இருந்திருக்கு. எங்க பார்த்தாலும் போறது வர்றது சுத்துறது
உங்க
அப்படியே இருக்கு. அப்படியே இருக்கவங்க என்ன பண்ணிவிட்டு பிளான் பண்ணி சொல்லி சொல்லி பார்த்துருக்காங்க, கேட்கலையா. அதை கோயம்புத்தூர் கட்டி கொடுத்து போதடி வர வச்சுட்டான். அதை புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு வந்து தொல்லை தாங்க முடியல, தொல்லை தாங்க முடியலையா.
ஆனா ஆளு நல்லா இருக்கும் ஆளு.
அதுல குணாபாய் வெட்டு வாங்க வேண்டியது தட்டி செஸ்ட் மிஸ். வெட்டு விழுந்ததுல முன்னாடி இருக்கிறவங்க வெட்டு விழுந்து பின்னாடி உட்காந்துருக்கவங்க வெட்டு விழுல. குணா ஓட்டுனது இதுல பின்னாடி உட்காந்து
ஏன் இன்னும் சமைக்காம இருக்கீங்க மேடம்?
தானே அவனெல்லாம்
இப்பதான் வேலை விட்டு வந்திருப்பாங்க.
நல்ல பையன்
என்ன பண்ணுச்சு?
மண்டையை வச்சு மாட்டிட்டான். மூக்க வச்சு தள்ளிட்டான்.
மூக்க போட்டு தள்ளுறீங்க.
ஏன்டா மூக்க போய் தள்ளுறாங்க?
மூக்கு இல்ல மூக்கு.
ஏய் அடிக்க கூடாது, நான் சின்ன புள்ள அவன்.
தம்பியை ஸ்கூல்ல விட்டுட்டு இனிமே தான் போய் சமைக்கணும்.
அடிக்காதீங்க. தூக்கு ரெண்டு தனியா தனியா கூட பிரிச்சு விடு.
Okay okay madam.
ஒத்து வராது.
கைய பத்தியா மூக்க வந்துருங்க. உன் மூக்க போட்டு உங்க பிரச்சனை என்னடா? உன் மூக்கு
ஏமா கிள்ளி கிள்ளி விடாதம்மா, மூக்க இருக்க கண்ணா நோண்டி கிள்ளி விடாத. தூக்க கலைய இந்தாண்ட தூக்கு கலையாவன் கண்ணு பிடிச்சி விட போகுது ரெண்டுக்கும் மாத்தி மாத்தி.
மோட்டார் வண்டி வச்சிருக்கீங்களான்னா மோட்டார் சத்தம் கேட்குது பொடி அண்ணா. அது ஃபேனுடா, அன்னைக்கு ஃபேனு நல்லா தான் ஓடிட்டு இருந்தது. ஃபேனில் புறா விழுந்துட்டு ஒரு ரெக்கை, ரெக்கை லைட்டாக வளைஞ்சு விட்டுடா ஒரு ரெக்கை.
இது வரைக்கும் அந்த அங்க போத அக்காட்ட போத அடிச்சுடு அக்கா.
ஆ போயிட்டு வாங்க கொடிப்புறா, போயிட்டு வாங்க.
ஏ அடிக்காதுன்னு சொல்றேன் திருப்பி.
அவனை என்ன செய்யலாம்? மூக்க பிடிச்சி
கூப்பிடுவாங்க அதனால. தரணி ஸ்கூலில் கூப்பிடுவாங்க அதனால. சரி சரிம்மா, சரி பாரு, நீயும் பாரு, நானும் வைக்கிறேன்.
இப்படிதான் செய்வான். சொன்னா மட்டும்
சரிடா பாரு, பாய். ஓகே, 22 நிமிஷம் ஆகிட்டு போதும்.
அடிச்சுவா.
கொடியண்ணா எனக்கு சாப்பாடு. சரிடா தாங்க, நீயும் வேலையை பாரு, நானும் வைக்கிறேன்.
இந்தா, வா வா சோறு
கொடிப்புற பாய்.
இந்தா.